அருமையான இன்ஸ்டன்ட் டீ தூள் நம்ம தயாரிக்கலாம். டீ பிரியர்களுக்கு நினச்ச மாத்திரத்தில் நீங்கள் குடிக்கக்கூடிய வகையில். டீ காஃபின்னா நம்மளுக்கு பால் அத்தியாவசியம். ஆனால் பால் பவுடரை வச்சு நாம் இன்ஸ்டண்ட்டாக, இதில் ஒன்றும் கெமிக்கல்லாம் கிடையாது. நம்மளோட அந்த டைரி ஒயிட்னர் அப்படின்னு வாங்கிக்கிங்க. அது நாம் தேவையான கெமிக்கல்ஸ் தான் இந்த பவுடரில் கலந்துருக்காங்க. அதாவது அந்த உணவு தர கட்டுப்பாடுங்கிறமே அந்த இதில் இருந்து வந்தது தான். ஆனால் இந்த பால் பவுடரில் நீங்கள் ஒயிட்னர் அப்படின்னு இருக்கணும். அதுதான் உங்களுக்கு டீ காஃபிக்கு அருமையாக இருக்கும். நம்ம அதில் ஒரு சின்ன ஒரு அளவாக எடுத்துக்கிட்டோம், ஒரு அளவு எடுத்துக்கிட்டோம். இந்த டீ தூள் பாருங்கள், நான் ரெண்டு டீ தூள் கலந்து வச்சுருப்பேன் எப்பயுமே நான் டீ போடுறதுக்கு. கொஞ்சம் இலை பெருசாக இருக்கிறதும் கொஞ்சம் நைஸாக இருக்கிறதுமா. நீங்கள் எப்படி வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச டீ தூளை முக்கால் பங்கு எடுத்துக்கோங்க. ஒரு பங்கு பால் பவுடருக்கு முக்கால் பங்கு டீ தூள். இதுலேயே சர்க்கரை இது ரொம்ப திதிப்பாக இருக்கும். நான் ஒரு பங்கு போடுறேன். குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் விரும்பி குடிப்பாங்கங்கிறதுனால. நீங்கள் சுகர் நோயாளிங்க, உங்களோட வயது பிடிச்சதுக்கு தகுந்த மாதிரி இந்த சுகரை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஏலக்காய் உங்களுக்கு நல்லா மனசை ரிலாக்ஸ் பண்ணும். அதனால் நான் ஏலக்காய் ஒரு பத்து போட்டுக்கிறேன் இந்த அளவுக்கு. இது நம்ம எல்லாமே அந்த நூறு அளவுகளால் எடுத்தது. இப்போ டீ தூளை போட்டு முடிஞ்ச அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. பெரிய மிக்சியில் ஜாரில் அரைக்க முடியலன்னா சின்னதில் கூட நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை சலிக்கெல்லாம் தேவையில்லை, முடிஞ்ச அளவு நைஸாக அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ சர்க்கரையை போட்டு நல்லா அரைக்கிறோம். உங்களுக்கு இந்த ஏலக்காய் தோல் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தனியாக பொடி பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை தேவையான அளவு பவுடரில் போட்டு வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ஹாஸ்டலில் இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து விட்றோம்னா ஏலக்காயை அப்படி அரைச்சி நைஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். அந்த அரைச்சி சர்க்கரையை அரைச்சதுக்கப்புறம் பால் பவுடரையும் போட்டு நல்லா ஒரு நாலு பல்ஸ் கொடுத்து எடுத்துடலாம். இப்போ நம்ம அரைச்ச டீ தூளையும் போட்டு அதை ஒன்று கலக்கிறதுக்காக நல்லா ஒன்று கலந்து ஒரு ஒரு நிமிஷம் அரைச்சி எடுத்துக்குவோம். இதை நாம் ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சிட்டோன்னா ஒரு அதை நம்ம பவுட்ரு பால் பவுட்ரு வாங்கும்போதே அந்த டேட்டெல்லாம் மேனுஃபேக்சர் டேட்டெல்லாம் பார்த்துக்குங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு வருஷம் இருக்கும். நாம் இதை ஒரு ஹாஸ்டலுக்கு கொடுத்து விட்றோம், வெளியே கொடுத்து விட்றோன்னா கண்டிப்பாக ஒரு மாதம் வரையெல்லாம் அவங்க வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப உங்களுக்கு கணிசமாகவே இருக்கும். நான் அந்த பேக்கெட் இரநூறு கிராம் பேக்கெட் வாங்கினேன். அதில் ஒரு கால் பங்கு தான் நான் இதை போட்டிருக்கேன். சர்க்கரை டீ தூள்லாம் சேர்க்கும்போது நிறைய பல்ஜாகி வருது பாருங்கள். ஒரு டீஸ்பூன் கோபுரமாக போட்டிருக்கேன். இது டம்ளர் பெருசு, ஆனால் நூறு மில்லி டீக்காக தான் நான் அதை பண்ணுறேன். நல்லா தண்ணி தள தள தளன்னு கொதிக்கணும். சூடாக அப்படியே அந்த ஒரு டீஸ்பூன் போட்டோம் இல்லையா கலவை, அதில் சூடாக கரெக்டாக நூறு மில்லி மட்டும் விடுங்க.
இப்போ அந்த தூள் அரைச்சோம் இல்லையா, அதை டெபாசிட் ஆகிறதுக்கு ஒரு முப்பது செகண்ட் விடலாம். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நல்ல கலர் கொடுத்துரும் உங்களுக்கு. அந்த கலரு, ஸ்வீட்டு இதெல்லாம் முன்ன பின்ன பார்த்து அளவுகளை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ரொம்ப அற்புதமாகவே இருக்கும். இதில் கொஞ்சம் நீங்கள் அந்த பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்றது, ப்ரெட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். இது பாருங்கள், முப்பது செகண்டில் நல்லா கீழே டெபாசிட் ஆயிரும். அடியில் வண்டல் இருக்கும்போதே நீங்கள் மேலாவிலேயே கொடுக்கலாம், அது மேலே வராது. நான் உங்களுக்கு எவ்வளோ வண்டல் இருக்குன்னு காமிக்கிறதுக்காக இன்னொரு டம்ளரில் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நீங்கள் அப்படியேவே குடிச்சிக்கலாம், வடிகட்டணும்னு நிலையில். ஏன்னா நம்ம ஆபத்துக்கு இன்ஸ்டண்ட்டாக ஃப்ளாஸ்கில் இருந்து ஊற்றி குடிக்கிறோமே.
Instant tea super.
இந்த இன்ஸ்டன்ட் டீ நாம் வீட்டில் இருக்கிறவங்களும் பருகலாம். அதுபோல் ஹாஸ்டலில் இருக்கவங்க, ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, இல்லை ஒரு ட்ரெயினில் ஜேர்னி பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் அற்புதமான பலனை தரும். ஏன்னா ஃப்ளாஸ்கில் நல்லா கொதிக்க கொதிக்க நீங்கள் தண்ணியை ஊற்றி எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நினச்சோன்னே நீங்கள் போட்டு குடிக்கலாம். தலைவலி நிறைய இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஆபத் பாந்தவன், எங்கே வெளியே போனாலுமே. இதில் சைடு எஃபெக்ட் வராதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி வரும். இது ரெகுலர் மில்க் மாதிரி இல்லைன்னாலும் நம்ம எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படிங்கிற அப்ரூவ் பண்ணிய அளவுக்கு இது சேஃபாக தான் இருக்கும். இதை நம்ம எப்படி வாங்கணும், என்ன பேரில் வாங்கணுன்னா டைரி ஒயிட்னர் அப்படின்னு வாங்கணும். வெறும் அதாவது வெறும் மில்க் பவுடர் அப்படிங்கிறது நம்ம பாயசம், ஹல்வா வகைகளுக்கு சேர்த்துக்கிறோம். இது இதை நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் வாங்கிக்கலாம். ஒயிட்னர் அப்படிங்கிறத நான் இதில் எழுதி விடுறேன். அந் அது இருக்கும்போது அதுதான் வந்து நமக்கு டீக்கு ஒரு உன்னதமான சுவையை தர்றது. சாதாரண பாலை நம்ம அவாய்ட் பண்ணக்கூடிய நேரங்களில் இது அருமையாக கை கொடுக்கும். சேர்த்துருக்கக்கூடிய கெமிக்கல் எல்லாமே உணவில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு அனுமதிக்கப்பட்ட கெமிக்கல்ஸ் தான். தினமும் குடிக்காமல் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா நபர்களுக்குமே இது கை கொடுக்கும். இதை தவிர்க்கணுங்கிறவங்க ப்ளோட்டிங் இருக்குது, கேஸ் இருக்குது, அசிடிட்டி இருக்குது, கொஞ்சம் வயிறு இதை குடித்தா உப்புசமாயிக்குது, இது போல் உங்களுக்கு இது ஒத்துக்காதவங்க இதை தவிர்க்கலாம். மற்ற எல்லாருக்குமே ஆபத் பாந்தவன் இந்த இன்ஸ்டன்ட் டீ. நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.